வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். நமது ராணிப்பேட்டை மாவட்டம் புகழ்பெற்ற வாலாஜா நகரத்தில் சோளிங்கர் செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்திற்கு இன்று ஆடி நான்காம் வெள்ளி, குறிப்பாக நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டாக இந்த மாபெரும் ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்திற்கு இன்று காலை பாலாற்றங்கரையிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. தாரை தப்பட்டை மேல தாளத்துடன் அம்பாள் கரகத்தில் ஜோடித்து ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக பால்குட ஊர்வலம் மற்றும் மேல தாளத்துடன் பக்தர்கள் பல்வேறு விதமான நேர்த்திக்கடன், வாயில் அலகு குத்துதல், பால்குடம் ஏந்தி வருதல், பின்பு இது போன்ற நேர்த்திக்கடன்களை செலுத்தக்கூடிய அனைத்து பக்தர்களும் ஊர்வலமாக சென்று வந்து அம்பாளுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டன. இதில் ஸ்ரீ படவேட்டம்மன் கோயில் நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்த பிரமுகர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என பல்வேறு பகுதியிலிருந்து கலந்து கொண்டு ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்திற்கு பல்வேறு விதமான நேர்த்திக் கடன்களை செலுத்தி கூழ் வார்த்தல், பொங்கலிடுதல் மற்றும் அம்பாளுக்கு தீச்சட்டி எடுத்து கோயிலை சுற்றி வலம் வந்து அம்பாளுக்கு நேர்த்தி கடன் செலுத்தல் போன்ற விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ படவேட்டம்மன் கோயில் ஆலய நிர்வாகிகள் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக ஸ்ரீ படவேட்டம்மனுக்கு வருடா வருடம் இந்த விழாவை சீரும் சிறப்போடு ஆடி மாதத்தின் நான்கு வெள்ளிக்கிழமையும் சிறப்பாக நடத்தி நான்காவது வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீ படவேட்டம்மன் பூ அலங்காரத்தில் பிரம்மாண்டமாக பக்தர்களுக்கு காட்சி தந்து ஊர்வலமும் நடைபெற்று பக்தர்களுக்கு அருளாசி வழங்கப்பட்டது. பக்தி செய்திக்காக வாலாஜாபேட்டையில் புகழ்பெற்ற ஸ்ரீ படவேட்டம்மன் ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
நிகழ்ச்சிக்கு இன்று ஆடி மாதம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பால் அபிஷேகம் முடிந்தவுடனே சாமி தினேஷ் குடும்பத்தின் சார்பாக ஐயாயிரம் பேருக்கு வடபாயாசம். போராட்டம் முழங்க.
எல்லா நிகழ்ச்சிகளுக்கும்.